வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக காரசாரமாக ஹாட்டாக ஸ்வீட்டாக க்யூட்டாக போயிட்டு இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படியே போனால் கீழே வந்துடுவேன். சரி போகலாம் வாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம விஜய் ஷூவெல்லாம் போட மாட்டேன்னு டக்கரா வேலை காட்டி எப்படிலாம் எதோ சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அரவிந்த் கார் எடுக்காம விஜய் கிட்ட, ஏன் விஜய் சார் ஷூ போட மாட்டீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இது இங்கே வச்சு தான் கேட்கணுமா, வாப்பா உள்ளே போய் பேசிக்கலாம், வண்டி எடு வண்டி எடுன்னு சொல்ல, சாப்பாடு எடுக்கலையா சார்? ஐயோ அது வேறையே, நான் என்ன பண்ணி, நீ வண்டி எடுன்றது. அந்த டைமிங் தாங்க மல்லி அங்கே நேராக வந்துடுறாங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு. இதை பார்த்தோன்னே விஜய், ஐயோ இவகிட்ட வேற மாட்டிக்கிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாருங்க. முழிக்கிற அந்த டைமில் தாங்க உடனே மல்லி கேட்குறாங்க விஜய் கிட்ட, ஏன் ஆஃபீஸுக்கு ஷூ போடாமல் போகிறீங்க அப்படின்னு கேட்க, இது உடனே நம்ம பெரியம்மா தாங்க தக்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. மல்லி எது கேட்குறதுனால டேரெக்டாக கேளு மல்லி, எதுக்கு ஏன் இப்படி மறைச்சி மறைமுகமாக ஒரு விஷயத்த கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம மல்லி கேட்குறாங்க, எனக்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா, அந்த நாடி ஜோசியர் சொன்னார்னு சொல்லிட்டு தான் ஷூ போடாமல் போகிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் மல்லி, என்னதான் இருந்தாலும் நமக்கு நெருக்கமானவங்க ஒருத்தங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறப்போ அந்த டென்ஷன் டிப்ரெஷனில் இருக்க நம்ம விட்டு போகாது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அது கொடுத்தா மட்டும்தான் அது போகும், அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னவோ கண்டுபிடிச்சி ஆகணும்ல, அதனால தான் உனக்கு உன் பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு, அதனால இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, நான் ஏற்கனவே அப்செட்டாக இருக்கேன் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து, ஸோ அதனால் என்னால் இதை செய்யாமல் இருக்க முடியாது, அதனால தான் செய்கிறேன்னு சொல்ல, நீங்கள் ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்குற அந்த டைமில் நம்ம அரவிந்த் உடனே சைடில் கேப்பில் சொல்கிறாங்க, நமக்கு பிடிக்காத யாரோ ஒருத்தருக்கே ஒரு பிரச்சனைன்றப்போ நம்ம மனசு கிடந்து துடிக்கும் போது நமக்கு பிடிச்ச ரொம்ப முக்கியமான ஒருத்தங்களுக்குன்றப்போ நம்ம செய்யாமல் இருப்போமா அப்படி இப்படின்னு தலைவன் டைலாக் எக்ஸ்ட்ரா விட்டுலாம் போட, இதெல்லாம் கேட்டு பெரியம்மாவும் ஆ ஊ பல்லே பல்லே அப்படின்னு சொல்ல மல்லி லைட்டாக வெக்கப்படுறாங்க. அந்த டைமில் இதெல்லாம் பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் செய்யணும், செஞ்சுட்டு தீரணும், அதனால் உங்களுக்கு விஜய் சார் உங்களை அவ்வளோ பிடிக்கும் அதனால செய்கிறாரு அப்படின்னு அரவிந்த் சொல்ல, உடனே நம்ம வெண்பா குட்டி பெரியம்மா தான் ஆ ஓ அப்படின்னு ராகலுக்கிறாங்க சைடில். இந்த ராகத்தெல்லாம் பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தேகங்க, என் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு பெரியம்மா இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா தானே போகுது, நமக்கு எதுக்கு பெரியம்மா வேணாம். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு விஜய் வந்து மல்லியும் பெரியம்மா கேட்க, என்னன்னு கேட்க, அன்னதானம் போடணும், அதுக்கு சமையல் மட்டும் செஞ்சு பேக் பண்ணி வைக்கிறீங்களா, நான் வந்து வாங்கிட்டு போயிடுறேன்னு சொல்கிறாங்க. இவங்களும் சமையலை தானே மாப்பிள்ளை தம்பி, நான் இருக்கேன், always here, you don't care அப்படின்னு சொல்லிட்டு தலைவி எதோ சொல்லலாம் வராங்க. அந்த டைமில் ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்துடுறாங்க. வந்துட்டு என்னது, என்ன ஃபுட்டு, என்ன பிரசாதம், என்ன என்ன அன்னதானம் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் நோண்டி நோண்டி கேட்க, உடனே விஜய் என்ன சொல்கிறது முழிக்கிறாங்க. இல்லை அது வந்து மாப்பிள்ளை தம்பி சொல்லு தம்பி, இதுக்கெல்லாம் காரணமே உங்கள் அக்கா தான், அவங்களால தான் நேற்று போட வேண்டிய அன்னதானம் வந்து கெட்டு போச்சு, அதான் இன்னைக்கு போடுறீங்க, ரேணுகாவுக்காக படைக்க முடியல வேதனையை தீர்க்கிறதுக்காக இன்னைக்கு படைக்க போறீங்கன்னு சொல்லுங்க தம்பி, ஏன் கூச்சப்படுறீங்க அப்படின்னு எடுத்து கொடுக்க, ஆமாக்கா ஆமாக்கா அதே தான், அப்பயே நேற்று என்கிட்ட நீ சொல்லலை அப்படின்னு நம்மளோட ராஜேஸ்வரி விஜய் பத்தி கேட்க, அது வேறையா இப்போ என்ன சொல்கிறது அது வந்து அப்படின்னு உளறிட்டு இருக்காரு. உடனே அவங்க எடுத்து சொல்கிறாங்க, நேற்று நீ பண்ண கூத்தாலே எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லு தம்பின்னு சொல்ல, உடனே ராஜேஸ்வரி நீங்கள் அமைதியா இருங்க, நாங்கள் அவங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே அதுக்கு நம்மளோட தலைவர் மாசா கிளாஸ் அவர் பதில் சொல்றாருங்க. நேற்று நைட்டே நான் வந்து பார்த்தேங்க, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன், பண்ண வேணான்ட்டு தான் நான் விட்டுட்டேன்னு சொல்ல உடனே கேட்குறாங்க. சரி நைட்டு தூங்கிட்டு இருந்தேன், காலைல இப்போ பார்த்தீங்களா, இப்போ சொல்லியிருக்கலாமே, கால் அடிபட்டுருக்குல்லக்கா, அந்த டிப்ரெஷனில் மறந்துட்டேன், ஏன்க்கா நீ வேறு டென்ஷன் பண்ணுற அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல உடனே நம்ம பெரியம்மா ஓ ஓ அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் கொடுக்குறாங்க. உடனே வந்து என்னென்ன சொல்கிறான் பாரியா அப்படின்ற மாதிரி கம்பி கட்டுற கதையெல்லாம் நீட்டி விட்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சரி ஓகே அன்னதானம் வேணாம், இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் போ அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா இன்னைக்கு பண்ணியே தீரணும், நான் தான் சொல்கிறேன்ல இன்னைக்கு இபி ஷடவுன்னு நியூஸ் பேப்பரில் கூட காலைல வரலைக்கா நான் பார்த்தேன் அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல உடனே எந்த காலத்துலடா இருக்க நீ, இப்போல்லாம் வாட்ஸ்அப்புக்கு மொபைல் நம்பருக்கே மெசேஜாக வந்துடுது, நீ என்னடானா இன்னும் நியூஸ் பேப்பரில் வரல, டிவியில் வரல, சன் டிவியில், கே டிவியில், பொதிகையில் வரலன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன மனுஷன் நீ, நீ எல்லாம் ஒரு கம்பெனிக்கு வேறு மேனேஜர் ஓனர் சை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. 9 மணிக்கு ஷடவுனு, அதுக்குள்ளே நான் மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணிடுறேன் மாப்பிள்ளை, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க நம்ம பெரியம்மா சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாருங்க. இதெல்லாம் டைனிங் ஹாலில் போயிட்டு நம்மளோட பெரியம்மாவும் மல்லி பார்த்துட்டு இருக்காங்க. மணி 9 தாண்டி போயிடுச்சு, இன்னும் கரண்ட்டு கட் பண்ணல, ஏன், ஒருவேளை இந்த பில்லிங்கை வேணும்னே பண்ணுறாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட மல்லி இருந்துட்டு சரி விடுங்க பெரியம்மா, அவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முக்கியமான ஹால் யாருன்னு கேட்குறீங்களா, நம்மளோட அரவிந்த் தாங்க. ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி விஜய் கொடுத்துட்டு நல்லபடியாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதை ஃபோட்டோ எடுத்து பெரியம்மா காமிச்சு பெரியம்மாவும் மல்லிகிட்ட காட்டாமல் இரு காட்டுறேன் அப்படின்னு இது பண்ணுறாங்க. உடனே மல்லியை காட்டு காட்டு எட்டி பார்க்குறா, கிள்ளி வள்ளி ஏண்டி வெள்ளுக்குள்ளே உள்ள பாஸ் வச்சுட்டு ஏண்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லியோ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி சில வேற என்ன வீடியோ வீடியோ சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு போக போகுதுன்றத அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம subscribe, like, support, share, comment பண்ணுங்கள். 10 வரலும் ஃபுல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நன்றி, வணக்கம். Thank you so much. Tata, see you, bye. THIS IS YOUR ARUL.